விஜய் மட்டும் நீங்கள் என்னன்னா விஜயகாந்த் மாதிரி ஆகணும்னு ட்ரை பண்ணுறீங்க. விஜய் வந்து பேட்டி கொடுக்கணும். ஏன் பேட்டி கொடுக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. மோடி ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரா, ஸ்டாலின் கொடுக்குறாரா? விஜய் மட்டும் ஏன் நினைக்கிறீங்க? அப்போ விஜய் மட்டும் எல்லாத்துக்கும் விஜய் தீர்வு சொல்லணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம் நமக்கு தெரியலையே. தொடர்ந்து சொல்கிறோம், விஜய் அவர்களுக்கு பெண்கள் ஆதரவு அதிகமாக இருக்கிறது. அவர் வந்து 2026 கலக்க போகிறாருன்னு நினச்சா உங்கள் கமெண்டில் உங்கள் விஷயத்தை சொல்லுங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் ஒரு அதாவது திருமாவர்களுக்கெல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரியல. விஜயை குறை சொல்கிறதே முழு நேர வேலை. அவரும் திருமாவும் இவரும் நம்ம சீமான். நல்லா யோசனை பாருங்கள், சீமான் என்ன அளவுக்கு பேசுகிறாருன்னு அவருக்கு தெரியும். அவர் கட்சியில் பாதி காலி ஆயிடுச்சு, மீதி 2026 காலி ஆயிரும். திருமா அவர்களுக்கு பிரச்சனை, பட்டியலின பசங்கள்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் ஏதோ ஒன்று பேசுறது. இப்போ இந்த வழக்கறிஞர் இது பண்ண மேட்டரில் அதுவும் பேர் கெட்டு போச்சு. திமுகவுக்கு முட்டு கொடுத்து அவர் பேரை தேவையில்லாமல் ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு இப்போ கம்யூனிஸ்டுகள் தான் அமைதியாக இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் திமுக எந்த அளவுக்கு ஆட்சி நடத்தணும்னு தெரியாமையா இருக்காங்க.